மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட வானாபுரத்தை மையமாக கொண்டு கழக ஆட்சியில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் தொடங்கப்பட்டு நடைமுறையில் இருக்கின்றது. ஆகவே அந்த பகுதியில் உள்ள எல்லன்பட்டி, ரிஷிவந்தியம், மேலந்தல், மணலூர்பேட்டையில் இருக்கின்ற பொதுமக்கள் வானாபுரம் வழியாக கள்ளக்குறிச்சி செல்வதற்கு புதிய பேருந்துகள் இயக்கப்படுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அவர்களுடைய செல்லப்பிள்ளை. ஏற்கனவே பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் அந்த மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் இதை அவரே எடுத்து கூறியிருக்கிறார். அந்த புதிய வட்டாட்சியர் அலுவலகம் போன்ற பகுதி ஏற்படுத்தப்பட்ட அலுவலகங்களுக்கு இணைப்பு பேருந்து வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அது குறித்து நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் அவர் கவனிக்கல.
மாண்புமிகு உறுப்பினர் நாகை மாலி.